Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, மீஷோ ஆப்பில் வந்து நம்ம ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போட்டுருவோம். ஆர்டர் போடும்போது நமக்கு அதில் வந்து நம்மளோட அட்ரஸ் கேட்கும், ஃபோன் நம்பரும் கேட்கும். நம்ம வந்து டைப் பண்ணி வந்து அந்த ப்ராடக்டை வந்து நம்ம வந்து ஆர்டர் போட்டு ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கடுத்து தான் நம்ம வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோமேன்னு பார்ப்போம். ஏதோ ஒரு அட்ரஸில் நீங்கள் ஏதோ தப்பு செஞ்சிட்டீங்க, இல்லைன்னா ஃபோன் நம்பரை வந்து தப்பாக அடிச்சிட்டிங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணாமல் அந்த அட்ரஸை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ராடக்ட்டை வந்து ஆர்டர் பண்ணிக்கிடுவோம். நான் வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பைனோ வந்து கொடுத்துட்டு இப்போ வந்து நான் ஒரு அட்ரஸ் வந்து அதில் ஏற்கனவே வந்து என்கிட்ட வந்து இருக்குது. அந்த அட்ரஸை தான் நான் வந்து இப்போ வந்து கிளிக் பண்ணி வந்து ஓகே கொடுக்க போகிறேன். கிளிக் பண்ணதுக்கு அடுத்து வந்து நமக்கு வந்து கண்டினியூ வந்து கேட்கும். கண்டினியூ வந்து கொடுத்ததுக்கு அடுத்து கேஷ் ஆன் டெலிவரியாக இல்லைன்னா ஆன்லைன் பேமெண்ட்டாக வந்து கேட்கும். இப்போதைக்கு நான் வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் வந்து போடுறேன். போட்டதுக்கு அடுத்து நம்ம ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். இப்போ நம்மளோட ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட அட்ரஸை வந்து எப்படி வந்து சேஞ்ச் பண்ணலாம், இல்லைன்னா மொபைல் நம்பர் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலாங்கிறது வந்து பார்த்துலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மை ஆர்டர்னு இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த ப்ராடக்ட்டில் வந்து தப்பானது கொடுத்துருந்தீங்களோ அந்த ப்ராடக்டை வந்து டச் பண்ணிக்கோங்க. அந்த ப்ராடக்டை வந்து டச் பண்ணதுக்கடுத்து கீழே வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணோம்னா நம்மளோட டெலிவரி அட்ரஸ் சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் வந்து இருக்கும். அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து இப்போ மாற்றணும். அதில் வந்து சேஞ்ச் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸில் வந்து சேஞ்சுன்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணணும். நீங்கள் டச் பண்ணோன்னா ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து வேறு எந்த அட்ரஸ்க்கெலாம் வந்து ஆர்டர் போட்டிருந்தீங்களோ அந்த அட்ரஸ் எல்லாமே வரும். இப்போ நீங்கள் எதை வந்து எடிட் எந்த அட்ரஸில் வந்து எடிட் பண்ண போகிறீங்களோ அந்த அட்ரஸை வந்து டச் பண்ணி அதில் எடிட் அட்ரஸ்ங்கிறத வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிடுங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஒரு வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் தான் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. இப்போ இதில் நீங்கள் வந்து எதை கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். பின்கோடோ இல்லைன்னா ஃபோன் நம்பரோ எதை வந்து நீங்கள் வந்து தப்பாக கொடுத்து இந்த இதை கரெக்டாக மாற்றணும்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம வந்து கீழே பார்த்தீங்கன்னா கண்டினியூன்னு இருக்கும், அதை வந்து நீங்கள் டச் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கண்டினியூ வந்து டச் பண்ணதுக்கு அடுத்து ஸ்க்ரீனில் வந்து வரும், your delivery address will be update soon அப்படின்னு வந்து வந்துடும். நம்ம வந்து டக்குன்னு வந்து கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் வந்து திரும்ப வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் எல்லாமே வந்து நீங்கள் என்ன வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தீங்களோ அது எல்லாமே கரெக்டாக வந்து சேஞ்ச் ஆகிடும்.
நீங்கள் வந்து
அட்ரஸ் எதுவும் தப்பாக கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேஸ்ட்டாக வந்து ப்ராடக்டை வந்து கேன்சல் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.